நமது Parkalaiyum Vaayayum Suthamaaga Vaithu Kolla Sila Kurippugalai Paarpom. துத்தி இலை ஒரு கைப்பிடி பறித்து கழுவி வாயில் மென்றால் பற்கள் நோய், பல் நோய்கள் நீங்கும். காட்டாமணக்கு குச்சியை கொண்டு பல் துலக்கி வாருங்கள். பல் நோய்கள், பல்வலி, பல் ஈறு நோய் போன்றவை தீரும். வாய் நாற்றம் அகல நீரில் எலுமிச்சம்பழச்சாறு சேர்த்து வாய் கொப்பளித்தால் பேசும்போது வெளிப்படும் வாய் நாற்றம் அகலும். சட்டியில் படிகாரம் போட்டு காய்ச்சி ஆற வைத்து அதனை ஒரு நாளைக்கு 3 வேளை வாய் கொப்பளித்து வந்தால் வாய் நாற்றம் போகும். எலுமிச்சம்பழச்சாற்றில் 2 மடங்கு பன்னீர் கலந்து காலை மாலை நன்றாக வாய் கொப்பளித்தால் வாய் துர்நாற்றம் நீங்கும். ஈறுகளில் வீக்கம், பற்களில் சீழ்வடிதல் நிற்கும். வாய் நாக்குப்புண் தீர இளங்கோவைக்காயை வாயிலிட்டு மென்று துப்பினால் நாக்குப்புண், வாய்ப்புண் போன்றவை தீரும். எலுமிச்சை தோல் கொண்டு பற்களை துலக்கும் போது பற்கள் பளபளக்கும். உள்நாக்கு வளர்ச்சிக்கு உப்பு, தயிர், வெங்காய கலவை உள்நாக்கு வளர்ச்சியை தடுக்கும். வாய்ப்புண் தீர மணத்தக்காளி இலைச்சாறு பிழிந்து வாய் கொப்பளித்து வர வாய்ப்புண் தீரும். வாய்ப்புண் வயிற்றுப்புண்ணிற்கு அகத்திக்கீரையும் பூவையும் சமைத்து சாப்பிட்டு வாருங்கள். வாய்ப்புண் வயிற்றுப்புண் தீரும். உதட்டு வெடிப்பிற்கு கரும்பு சக்கையை எடுத்து எரித்து சாம்பலாக்கி அதனுடன் வெண்ணெய் கலந்து உதட்டில் தடவி வர உதட்டு வெடிப்பு குணமாகும். பற்களில் புழுக்கள் இருந்தால் சிறிது வேப்பங்கொழுந்து எடுத்து நன்றாக பற்களின் எல்லா பகுதியிலும் படும்படி மென்று சாப்பிட வேண்டும். வெண்மையான பற்களை பெறுவதற்கு ஒவ்வொரு முறையும் சாப்பிட்ட பின்பு வாயை நன்றாக கழுவ வேண்டும். தூங்க போகும் முன்பும் தூங்கி எழுந்த பின்பும் பல் தேய்க்க வேண்டும். பல் தேய்த்து கழுவும் போது ஈறுகளை தேய்த்து தடவி கழுவ வேண்டும். இதனால் பற்களும் ஈறுகளும் வலுவடையும். வேப்பங்குச்சியினால் பல் துலக்கினால் பற்கள் நல்ல ஆரோக்கியமாக இருக்கும். முருங்கைக்காயை நறுக்கி பொரியல் செய்து அல்லது சாம்பாரில் போட்டு சாப்பிட்டால் பற்கள் வலுவடையும். தினமும் சாப்பிட்டால் வயோதிகத்திலும் பற்கள் நன்கு உறுதியாக இருக்கும். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.